நாரேட்டோர் மென்மையானதொரு சப்தத்தில். கபிலன் மேகத்தை வென்று வெற்றி கொண்ட பின்னரும் ஒரு சந்தேகம் அவனை விட்டுவிடவில்லை. அந்த கருப்பு மேகத்தின் அடியில் இன்னும் ஏதோ ஒன்று மறைந்திருக்கிறது போல. சீன் 1, நதி கரை. கபிலன், இது முடியலை. அந்த மேகத்தின் உச்சியில் நான் காணாததொரு ஒளி. அது என்னவாக இருக்கலாம்? ஆனந்தி, கபிலா, இப்போ நாம் நிம்மதியாக இருக்கிறோமே, நீயும் ஓய்வெடு. கபிலன், இல்லை ஆனந்தி, இந்த வெற்றி முழுமையில்லை. அந்த மேகம் நமக்கு ஒரு ரகசியத்தை விட்டு செஞ்சிருக்கு. சீன் 2, பழமையான நூலகம், அந்தி கோபுரம் அருகில். பழையவட்ட சிறுவர்கள் குழுவோடு தசமக் குழு. சின்ன பாண்டி, இந்த நிழலா நீ சொல்வது? இது ஒரு சின்ன காட் ஸ்டோன் மாதிரியே இருக்கு. கபிலன், இதான் அந்த ஒளி வீசிய இடம். இது ஒரு ரகசிய கதவத்துக்கு சாவி போல இருக்கு. மெல்ல ஏதோ கதவு திறக்கும் ஒலி, பச்சை ஒளி வெளிச்சம் வீசும். சீன் 3, மர்மச் சுரங்கம், கீழிருந்து ஒலி. தசமக் குழு அச்சமின்றி இறங்குகிறது. அமுதா, இதுக்குள்ள மாயவாதிகள் வாழ்ந்திருக்கிறார்களாம். கபிலன், அந்த மேகத்தை அனுப்பிய சக்தி யாரும் இல்ல, அது ஒரு எந்திரம்தான். திடீரென யந்திர ஒலி, ஒரு பழைய ரோபோ எந்திரம் உயிர்க்கிறது. ரோபோ பழைய குரலில், நீங்கள் என் பாதுகாப்பை மீறிவிட்டீர்கள். இந்த அறிவியல் மையம் இப்போது செயல்படத் தொடங்கும். சீன் 4, விஞ்ஞான மையம் விழிப்பு, மேகங்களுக்குள் ரகசிய ஸ்கிரிப்ட். கபிலன், இது ஒரு பழைய அறிவியல் கண்காணிப்பு மையம். ஏற்கனவே நம்ம கிராமத்தை சோதிக்க இந்த மேகங்களை அனுப்பி என்ன தகவல் சேகரித்திருக்கிறாங்க? ஸ்கிரீனில் குழந்தைகளின் புகைப்படங்கள், விளையாட்டு, பயணம் போன்றவை காட்டப்படும். ஆனந்தி உருக்கும் குரலில், அவர்கள் நம்ம குழந்தைகளின் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கை முறையையும் கண்காணித்து வைத்திருந்தாங்க. ஆனால் எதற்காக? சீன் 5, முடிவு, உண்மை வெளிப்பாடு. கபிலன், இது ஒரு பழைய உலக திட்டம். இங்கே இருந்தவர்கள் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்த திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அதை தவறாக புரிந்து கொண்டு நம் மீது அவர்கள் அனுப்பிய மேகம் ஒரு அச்சுறுத்தலாக மாறிவிட்டது.